நம ஸ்ரீரங்கநாயக்கே யத்ப்ரூவிப்ரம பேததா ஈசேஷிதவ்ய வைஷம்ய நிம்னோன்னதமிதம் ஜகத். திருவரங்கநாதன் திருவரங்கத்தில் எழுந்தருளியிருந்து ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரோடு ஆனந்தமாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஸ்ரீரங்கம் என்கிற திவ்ய கஷேத்திரமே பகவானுடைய விருப்பத்தால் அவர் இங்கு வந்த இடம் என்றும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ என்கிற பெரிய பிராட்டியார் தான் அமர்ந்து தான் இருந்து நாட்டியமாடக்கூடிய ஸ்தானம் ஸ்ரீயினுடைய ரங்கம், அதனாலே ஸ்ரீரங்கம் என்று இந்த ஊருக்கு பெயர் சொல்லப்படுகிறது. அந்த பெரிய பிராட்டியார் ஸ்ரீ ரங்கநாச்சியாரோடு சேர்ந்து பகவான் திருவரங்கநாதன் நம்பெருமாளான உற்சவர் கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம்தான் பங்குனி மாசத்தில் நடக்கக்கூடிய ஆதி பிரம்மோற்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. திருவரங்கத்தின் உற்சவங்களை நாமும் வரிசையாக பார்த்து கொண்டு வருகிறோம். தை மாசி என்கிற 2 மாதங்களிலும் நடக்கும் பெரிய உற்சவங்களை பற்றி பார்த்தோம். அதைத் தொடர்ந்து பங்குனி மாசம்தான் இந்த பெருமானுக்கு மிக முக்கியமான உற்சவம் நடக்கிறது. இந்த பெருமான் தோன்றியது பாற்கடலில். சத்தியலோகத்தில் பிரம்மா இவருக்கு பல ஆண்டுகள் ஆராதனம் செய்தார். அதற்கு பிறகு இக்ஷ்வாகு இந்த பெருமானை விமானத்தை அயோத்திக்கு அழைத்து வந்தார். அங்கிருந்து இப்போது திருவரங்கத்துக்கு பெருமான் வந்திருக்கிறார் என்று ஸ்தல புராணத்தை பார்த்தோம். அப்படி இந்த பெருமான் திருப்பாற்கடலில் முதல் முதலில் தோன்றிய போது, பிரம்மா இவருக்கு ஆராதனம் செய்ய துவங்கிய போது, இந்த பங்குனி மாசத்தில் பிரம்மோற்சவத்தை அப்போது துவக்கி வைத்தார். அதனால் தான் உற்சவத்துக்கு பிரம்மா உற்சவம் என்றே பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பிரம்மாவாலேயே நடத்தப்பட்ட உற்சவம், அதனால் ஆதி பிரம்மோற்சவம். சித்திர மாதத்திலும் பிரம்மோற்சவம் இருக்கிறது, தை மாசத்திலும் பிரம்மோற்சவம் இருக்கிறது. ஒன்றுக்கு விருப்பம் திருநாள் என்று பெயர், மற்றொன்றுக்கு பூபதி திருநாள் என்று பெயர். இந்த பங்குனி உற்சவுக்குத்தான் ஆதி பிரம்மோற்சவம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. ராமனிடத்திலிருந்து இந்த விமானத்தையும் பெருமானையும் பெற்றுக்கொண்ட விபீஷணன் ஆகாச மார்க்கமாக லங்கைக்கு பறந்து செல்லும் போது இந்த பிரம்மோற்சவத்துக்கு நேரமாகிவிட்டது, லங்கைக்கு போகும் வரை காத்திருக்க முடியாது, அதனால் தான் இடையில் எங்காவது இறங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே இறங்குகிறார். அப்போது தர்மவர்மா என்கிற அரசனும் வந்து இருவருமாக சேர்ந்து இந்த ஆதி பிரம்மோற்சவத்தை திருவரங்கத்தில் முதல் முதலில் வெகு விமரிசையாக நடத்துகிறார்கள். அன்று தொடங்கி இன்று வரை இந்த உற்சவம் தடங்கள் இல்லாமல் நடந்து வருகிறது. அது பங்குனி மாசத்திலே 10 நாட்களுக்கு பகவான் கண்டருளக்கூடிய ஆதி பிரம்மோற்சவம் திருவரங்கத்திலே காணலாம்.
அனைத்து கோவில்களிலும் உண்டு. பிரம்மோற்சவம் என்பது வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டியது. அது திருவரங்கத்தில் வெகு விமரிசையாக அதனுடைய கடைசி 2-3 நாட்கள் மிக கோலாகலமாக பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தரிசிக்கும்படிக்கு அமைந்திருக்கிறது. ஒரு பிரம்மோற்சவம் என்று சொன்னாலே அதற்கு ஒரு குறிப்பிட்ட அமைப்பு உண்டு. நாம இனி ஒவ்வொரு திவ்யதேசத்தையும் பார்க்கும்போது இந்த மாசத்தில் பிரம்மோற்சவம், இந்த நட்சத்திரத்தில் பிரம்மோற்சவம் என்று பார்க்க போகிறோம். அந்த கிரமத்தில் பிரம்மோற்சவம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமே. அது பாஞ்சராத்திரம் முதலான ஆகமங்களிலே வெகு சிறப்பாக ஸ்பஷ்டமாக சொல்லப்பட்ட ஒன்று. பகவான் ஒரு மூர்த்தி ஒரு இடத்தில் இருந்தால் அவருக்கு 10 நாட்கள் அவருடைய பிரதிஷ்டை தினத்தை ஒற்றியோ அல்லது அவருடைய இந்த இடத்தில் தோன்றிய தினத்தை ஒட்டியோ அதை போல நடத்துவதுண்டு. இந்த பெருமானும் பங்குனி மாசம் தானே இங்கு வந்து சேர்ந்தார். பங்குனி மாசம் ராமனுக்கு பட்டாபிஷேகம். அதே மாசத்துலதான் விபீஷணன் இடத்துல பெருமானை கொடுக்கிறார். அவர் கொண்டு போகும்போது இங்கு நடுவிலே வந்து பங்குனி பிரம்மோற்சவத்தை கண்டருளுகிறார். அந்த உற்சவத்தில் முதலில் நடக்கக்கூடியது மிருத் சங்கிரகணம் என்று தெரிவிப்பார்கள். மண், ஒரு இடத்துல மண்ணை தோண்டி மண்வெட்டியால் எடுத்து அதில் சில தானியங்கள், நவதானியங்களை போட்டு நாம கல்யாணங்கள்ல பாலிகை என்று பண்ணுகிறோமே, அதே போல கோவிலில் செய்வார்கள். எப்படி மண்ணில் போட்ட விதை அழகாக வளர்ந்து செழிப்போடு இருக்கிறதோ அதை போல இந்த உற்சவம் நன்கு வளர வேண்டும், எந்த தடையும் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மங்கள காரியமாக இந்த மிருத் சங்கிரகணம் அங்குரார்ப்பணம் என்று தெரிவிப்பார்கள். அதற்கு விஸ்வக்சேனர் என்று பகவானுடைய படை தளபதி, அவர் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு தாயார் சன்னதியில் ஒரு புறத்தில் ஒரு வில்வ மரம் இருக்கிறது. அந்த வில்வ மரத்திற்கு அடியில் இருந்துதான் அந்த மண்ணை சேகரிப்பார்கள். அந்த இடத்துக்கு விஸ்வக்சேனர் வந்து மிருத்சங்கரகணம் அங்குரார்ப்பணம் இதெல்லாம் நடக்கிறது. அதற்கு மேலே ஊரில் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக விஸ்வக்சேனர் நகர சோதனை என்று ஒரு நாள் முழுக்க சாயங்கால வேளையில் எழுந்தருளி எல்லா தயார் நிலையில் எல்லா ஏற்பாடுகளும் இருக்கின்றனவா என்று பார்த்து கொள்ளுகிறார். அதுக்கு மேல தச மூர்த்திகள் என்று ஒரு 10 மூர்த்திகள் உள்ளார்கள். அவர்களும் அந்த இடத்திலே கோயிலை வலம் வந்து சித்திரவீதி வலம் வந்து தயாராக இருக்கிறதான்னு பார்த்து கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் ஏற்பாடு. அதற்கு அடுத்தது பார்த்தோம் என்றால் ரக்ஷாபந்தனம். எந்த பெருமான் அவர் ஒரு உற்சவம் கண்டருளப் போகிறார் என்றால் அதற்கு அவர் காப்பு கட்டி கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வீட்டிலேயே ஒரு கல்யாணம் நடக்கிறது, பூணல் நடக்கிறது என்றால் அந்த பிள்ளைக்கு பெண்ணுக்கு காப்பு கட்டுகிறார்களே, எதற்காக? இந்த காரியம் எடுத்த காரியம் நன்றாக நிறைவேற வேண்டும். அதற்கு சில மந்திரங்களை சொல்லி அதை ஒரு ரக்ஷையாக, ஒரு செயலை செய்பவருக்கே ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டால் கர்மத்தை எப்படி முடிக்க முடியும்? அதனால அந்த பெருமானுக்கும் ரக்ஷாபந்தனம் நடக்கும். யாரு முக்கியமான அர்ச்சக சுவாமி இந்த உற்சவத்தை நடத்த போகிறாரோ அவரும் காப்பு கட்டி கொள்ளுதல் ரக்ஷாபந்தனம்னு தெரிவிப்பார்கள். அதுவும் நடைபெறுகிறது. அதற்கு மேல்தான் துவஜ ஆரோகணம் என்று தெரிவிப்பார்கள். உற்சவத்தின் முதல் நாள் காலை பகவான் துவஜஸ்தம்பத்துக்கு அருகிலே நம்பெருமாள் எழுந்தருளுவார். அங்கு ஒரு மண்டபம், டோலோத்சவ மண்டபம், ஊஞ்சல் மண்டபத்துக்கு அருகிலேயே கம்பத்தடி ஆஞ்சநேயர் சன்னதிக்கு அருகில் துவஜாரோகண மண்டபம் என்று இருக்கிறது.
அந்த மண்டபத்துக்கு பகவான் வந்து விடுவார். அங்கிருந்து கொண்டு அழகான கருடனுடைய படத்தை வரைவார்கள். பகவானுக்கே கருட கொடிதானே, கருட பொற்கடி சக்கரப்படை வானநாடையன் கார்முகில் வண்ணா என்று ஆழ்வாருடைய பாசுரம். அவனுடைய கருட கொடியை அந்த துவஜஸ்தம்பத்திலே ஏற்றி அந்த தர்ப்பங்களை வைத்து கட்டுவார்கள். இது விடியற்காலை பொழுதில் ஒரு முகூர்த்தம் பார்த்து நடக்கும். அதுக்கு மேல சுமார் 3-4 மணி வாக்கிலே பேரி தாடனம், பறை அறைதல் என்கிற ஒரு விஷயம் நடக்கும். அந்த ஊர் எல்லை வரை ஒரு பேரி, ஒரு பெரிய வாத்தியத்தை எடுத்துக்கொண்டு வாசித்து இன்றிலிருந்து உற்சவம் தொடங்குகிறது, மக்கள் அனைவரும் அறிவிக்கப்படுகிறார்கள், அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அறிவிப்பு தான் பேரி தாடனம் என்று செய்யப்படுகிறது. அது சாயங்கால வேளையில் நடக்கும். அன்று இரவு தொடங்கி பகவான் தினமும் காலையும் மாலையும் உற்சவம் புறப்பாடுகளை கண்டருளத் தொடங்குகிறார். முதல் நாள் ஒரு வாகனம், இரண்டாவது நாள் ஒரு வாகனம், மூணாவது நாள் ஒரு வாகனம், இப்படி பொதுவாக உண்டு. ஆனா ஸ்ரீரங்கத்தில் என்ன சிறப்பு என்றால் மூணாவது நாள் முழுவதும் பகவான் ஜீயபுரம் என்கிற ஒரு இடத்துக்கு செல்லுகிறார். இது ஒரு அழகான கதை. திருவரங்கநாதனை சேவித்துக் கொண்டு அவனுடைய பக்தையாக இருந்த ஒரு மூதாட்டி, ஒரு வயதான ஒரு பெண்மணி ஜீயபுரம் என்கிற இடத்திலே வாழ்ந்து வந்தாள். அவள் தன்னுடைய பேரனுக்கு அன்போடு சோறு கீரை இதை அனைத்தையும் சமைத்து வைத்திருந்தாள். பேரனை கூப்பிட்டு பார்த்தால் ஒரு நாள் அவன் வரவே இல்லை. அந்த பாட்டிக்கு பதட்டம். சரி, அவளுக்கு ஆசுவாசப்படுத்த வேண்டும் என்பதற்காக திருவரங்கநாதனே அந்த பேரன் வடிவத்தில் வந்து இவள் சமைத்து வைத்திருந்த சோறையும் கீரையையும் அமுது செய்துவிட்டு புறம்ப போய்விட்டாராம். அப்புறம் அந்த பேரன் திரும்பவும் வந்து என்ன நடந்ததுன்னு தெரிந்து கொண்டார்கள். அதை நினைவூட்டுவதற்காக அந்த ஒரு மூதாட்டி அந்த பிள்ளையை தான் காண முடியாமல் தவித்த போது பகவானே சென்று அருள் புரிந்தாரே, அதற்காக இன்றைக்கும் நம்பெருமாள் ஜீயபுரத்துக்கு எழுந்தருளுகிறார். வெகு தூரம், எந்த வண்டியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. காலாலே நடந்து கொண்டு பக்தர்கள் பகவானை சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். இரவு இரண்டாவது நாள் உற்சவம் இரவு ஒரு 10 மணிக்கு புறப்பட்டார்னால் காலை 4-5 மணிக்குத்தான் ஜீயபுரம் ஊருக்கு போய் சேருவார். காலாலேயே நடந்து செல்ல வேண்டும். பல இடங்களில் காவிரியை தாண்டி செல்ல வேண்டும். எந்த பாலத்திலும் பகவான் செல்லுவது கிடையாது. காவேரியை தாண்டணும்னா காவேரிக்குள்ளே இறங்கி அந்த தண்ணீரிலேயே நடந்துதான் செல்ல வேண்டும். அப்படி ஜீயபுரத்துக்கு போய் அந்த மூதாட்டிக்கு அனுகிரகம் செய்ததை நினைத்து கொண்டு அங்கிருப்பவர்களுக்கு அனுகிரகம் செய்துவிட்டு திரும்ப இரவு தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு வருகிறார். அது ஜீயபுரம் உற்சவம் மூன்றாவது நாள் ஆதி பிரம்மோற்சவத்தில் முக்கியமானது. அதற்கடுத்தது ஆறாவது நாள் மிக முக்கியமான நாள். அன்றைய தினம் இந்த பெருமாள் நம்பெருமாள் உற்சவமூர்த்தி ஸ்ரீரங்கத்திலிருந்து விடியற்காலை புறப்பட்டு உறையூர் என்கிற கோவிலுக்கு எழுந்தருளுகிறார். அந்த இடத்திலே கமலவல்லி நாச்சியார் என்று தாயாருக்கு திருநாமம். அந்த கமலவல்லி நாச்சியாருக்கும் பெருமானுக்கும் சேர்த்தி உற்சவம். ரெண்டு பேரும் ஒரே சிம்மாசனத்தில் எழுந்தருளி இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்கள். பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து இருப்பதாலே சேர்த்தி சேர்த்தி உற்சவம் என்று தெரிவிப்பார்கள். அந்த சேர்த்தி உற்சவம் கமலவல்லி நாச்சியாரோடு ஆறாவது நாள் நடக்கிறது. இரவு அங்கிருந்து புறப்பட்டு மறுபடியும் ஆஸ்தானத்துக்கு வந்து விடுகிறார். எட்டாவது நாள் குதிரை வாகனத்தில் விமரிசையாக வையாளி உற்சவம் நடக்கிறது. இதெல்லாவற்றுக்கும் மேலாக சிறந்த உற்சவம் 9வது நாள் காலை பாதி பிரம்மோற்சவம் பங்குனி உற்சவத்தினுடைய 9வது நாள் காலை மட்டையடி உற்சவம், பிரணய கலக உற்சவம் என்று ஒரு உற்சவம் நடக்கிறது. அதாவது இந்த நம்பெருமாள் வீதியெல்லாம் வலம் வந்து நேர தாயாரை சந்திப்பதற்காக, ஸ்ரீரங்கநாச்சியார் இருக்கிறாரே அவரை சந்திப்பதற்காக அவருடைய சன்னதிக்குள்ளே நுழைய பார்ப்பார். பார்க்கும்போது ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு கோபம். பிரணய கலகம், பிரணயம் பிரணயம்னு சொன்னா ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் இருக்கக்கூடிய ஊடல் என்று தெரிவிக்கிறோமே, ஒரு சின்ன கோபம், ஒரு மனஸ்தாபம், அந்த ஊடலுக்குத்தான் பிரணயம்னு பெயர். அந்த பிரணயத்தால ஒரு கலகம், ஒரு மனஸ்தாபம் ஏற்படுகிறது. பெருமான் உள்ள நுழைவதற்கு முயல்வார், தாயார் கதவை அடைத்து வெளியே போன்னு தள்ளி விடுவாள். மறுபடியும் வர பார்ப்பார். 3 முறை இதே போல உள்ளே நுழைய பார்ப்பார். தாயார் முடியாது முடியாது என்று கோபத்தோடு கதவை அடைத்து அனுப்பி விடுகிறாள். எல்லாம் கையில வெண்ணெய் தயிர் இது அனைத்தையும் வைத்துக் கொண்டு தாயாருடைய பக்தர்கள் யாரோ எல்லாம் பெருமாள் பேரிலே தூக்கி எறிவார்கள். இங்கு வராதே போகாதேன்னு தாயாருக்கு கோபம். ஏன்னா யாரோ மற்றொரு தாயாரோடு போய் சேர்த்தி உற்சவம் கண்டருளி விட்டு வருகிறாரே. 6வது நாள் உறையூருக்கு செல்லுகிறார், எங்கேயோ குதிரை வாகனத்துல ஊரெல்லாம் சுற்றி வருகிறார். அப்ப என்னிடத்தில் உனக்கு காதல் கிடையாது, வேறு யாரோ ஒருத்தியை நீ சென்று சந்தித்து விட்டு வருகிறாயான்னு பிராட்டிக்கு கோபமாம். அதனால வரும்போது கதவை அடைத்து தடுத்து விடுகிறாள். அதற்கு மேல நம்மாழ்வார் என்று ஆழ்வார்களுக்குள்ள தலைவர் அவர் வந்து பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒரு பாலமாக இருந்து மத்தியஸ்தம் செய்து, சரி இனிமேல் பெருமாள் இப்படி செய்ய மாட்டார், நீர்தான் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாயாரிடத்திலே பேசி இருவரையும் சேர்த்து வைக்கிறார். அதுக்கு மேல நம்பெருமாள் தாயார் சன்னதிக்கு உள்ளே சென்று அன்றுதான் பங்குனி மாசம் உத்திர நட்சத்திரம், அந்த உத்தர நட்சத்திரம் தான் இந்த 9வது நாள் எப்போதுமே வரும். அன்றைக்கு பெருமானுக்கும் தாயாருக்கும் சேர்த்தி உற்சவம் 3 ஏகாந்தங்கள் நடக்கின்றன. ஏகாந்தம் என்றால் பகவானுக்கு 3 முறை தளிகை சமர்ப்பிக்கப்படுகிறது, பிரசாதங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. முதல் முறை பகவான் தாயார் சன்னதிக்கு உள்ளே போய் அவளுக்கு எதிர்த்தார் போல, தாயார் இப்படி நோக்கி கொண்டிருப்பார், பெருமான் அவருக்கு எதிர்த்தார் போல போய் அமர்ந்து விடுவார். அப்படி 2 பேரும் தொலைவில் இருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது முதல் சேவை, சேர்த்தி சேவை. அங்கிருந்து புறப்பட்டு பங்குனி உத்தர மண்டபம் என்று இருக்கிறது. அங்கு எழுந்தருளி அழகான அலங்காரத்தோடு அன்றைக்கு ராமனும் சீதையும் சேர்ந்து நின்றிருந்தால் எப்படி காட்சி அளித்திருப்பார்களோ அதை பார்த்த உடனேயே லக்ஷ்மணன் தோற்று போனான். அதை நினைத்த உடனேயே ஹனுமான் தன்னுடைய மனசை தோற்றுவிட்டார். அதே அழகோடு மாறாமல் 2 பேரும் சேர்ந்து சேவை சாதிக்கிறார்கள். பகவான் நின்று கொண்டிருப்பார், ஸ்ரீரங்கநாச்சியார் அமர்ந்து கொண்டிருப்பார். பார்த்தா என்னமோ இவர் ஆட்டி வைக்கத்தான், பிராட்டி ஆட்டி வைக்க பகவான் ஆடுகிறான் என்று தோன்றும். அவ்வளவு அழகாக 2 பேரும் சேர்ந்து இரவு முழுவதும் திருமஞ்சனம் கண்டருளுகிறார்கள். பொதுவாக பகவானுடைய திருமஞ்சனத்துக்கு 3 சலவைகள் உண்டுன்னு சொன்னேனே, இந்த திருமஞ்சனம் இரவு முழுவதும். அன்று இரவு முதல்ல ஒரு 11 மணி வழக்கில் கத்தியத்ரயம் சேவிக்கப்படுகிறது. இந்த பங்குனி உற்சவ நாள் அன்றுதான் பெருமான் பிராட்டி ரெண்டு பேரும் சேர்ந்திருப்பதை பார்த்து சுவாமி ராமானுஜர் சரணாகதி பண்ணுகிறார். தனியா நம்பெருமானிடத்துல சரணாகதி பண்ணால் தள்ளி விட்டு விடுவார், எனக்கு தண்டனை கொடுப்பார், ஏற்றுக்கொள்வாரா தெரியாது. பிராட்டி மூலம், பிராட்டியினுடைய சிபாரிசோடு பகவானிடத்தில் போனால் அவரால் நம்மை இல்லை என்று சொல்லி தள்ள முடியாது. அன்றைக்குத்தான் சரணாகதி செய்தாராம். அதனால் அவர் பாடிய கத்தியத்திரயம் என்பது இன்றும் அந்த இடத்துல பாடப்படுகிறது. அதற்கு மேல ஒரு 12 மணிக்கு திருமஞ்சனம் ஆரம்பித்தால் காலை 5 மணி 6 மணி வரைக்கும் திருமஞ்சனம் நடந்து கொண்டே இருக்கும். 18 முறை தன்னுடைய ஆடையை மாற்றி மாற்றி பகவான் திருமஞ்சனத்தை கண்டருளுகிறார். அதெல்லாம் இரவு முடிந்த பிறகு பிரியா விடையாக, பெருமானுக்கும் பிராட்டியை விட்டு பிரிய மனசு கிடையாது, பிராட்டிக்கும் பகவானை விட்டு பிரிய மனசு கிடையாது. இன்றைக்கு பிரிந்தால் இனி ஒரு வருஷம் கழித்துதான் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்ள முடியும். யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? நமக்காக செய்கிறார்கள்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தினமும் சேர்ந்து இருந்தால் பக்தர்களுக்கு எப்படி அருள் பாலிப்பது, ரட்சிப்பது? பகவானுக்கு தன்னுடைய காரியம், பிராட்டிக்கு தன்னுடைய அருள். வருஷத்துக்கு ஒரு நாள் தங்கள் ஆற்றாமைக்காக இருவரும் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். அந்த பங்குனி உற்சவம் முடிஞ்சு அங்கிருந்து புறப்பட்டு நேர கோரதம் பங்குனி தேருக்கு பகவான் எழுந்தருளுகிறார். அந்த தேரோடு சித்திர வீதிகளை வலம் வருகிறார். அதற்கு மேல மறுபடியும் ஆஸ்தான மண்டபத்துக்கு போய் திருமஞ்சனம் கண்டருளி சப்தாவரணம், ஆளும் பல்லக்கு எல்லாம் எப்போதும் போல் நடக்கிறது. 9வது நாள் நடக்க வேண்டிய தொடங்கிய உற்சவம். பொதுவாக 9வது நாள் காலை தானே தேர் உற்சவம்னு பார்த்திருக்கிறோம் திருவரங்கத்தில். ஆனா 9வது நாள் காலை இந்த மட்டையடி பிரணய கலக உற்சவமும் சேர்த்தி உற்சவமும் வந்துவிட்டபடியால் 9வது நாள் காலை நடக்க வேண்டிய தேர் உற்சவம் 10வது நாள் காலை தான் நடக்கும். அதுவரை பகவான் உள்ள ஆஸ்தானத்துக்கே போக மாட்டார். 9வது நாள் காலை வெளியே வந்தவர் 10வது நாள் மதியம்தான் கோரதம் முடிந்து திரும்ப உள்ளே செல்லுகிறார். அது பங்குனி மாசம் நடக்கக்கூடிய மிக அழகான உற்சவம். அனைவரும் சென்று சேவிக்க வேண்டிய உற்சவம். பங்குனி முடியும் போது தெலுங்கு வருஷப்பிறப்பு யுகாதிக்கும் சரி, தமிழ் வருஷப்பரப்புக்கும் சரி, சித்திரை 1ஆம் தேதிக்கும் சரி, இரண்டுக்குமே பகவான் வெளியில் எழுந்தருளி திருமஞ்சனம் கண்டருளி யுகாதிக்கு ஜாலி அலங்காரம் என்று சாத்திக் கொள்ளுகிறார். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். இதெல்லாம் பகவானுடைய உற்சவங்களின் விவரம். ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ள பார்க்கக்கூடியதே அல்ல. அடியேன் மேலோட்டமாக நின்று கொண்டு ஐஸ்பர்க் அப்படின்னு சொல்றாளே, கடலுக்குள்ள பெருசா அது இருக்கும் பனிக்கட்டி, மேல சின்னதாக தெரியும். அந்த அளவுக்கு நாம தொலைவிலிருந்து உற்சவங்களை பற்றி பார்த்திருக்கிறோம். முழுவதுமாக தெரிய வேண்டுமென்றால் புஸ்தகங்களும் இருக்கின்றன. புஸ்தகத்துல படிச்சு எப்படி தெரிஞ்சு கொள்ள முடியும்? ஒரு வருஷம் ஒரு ஆண்டு ஸ்ரீரங்கத்துக்கு சென்று தங்கி இருந்து அனைவரும் இந்த உற்சவங்களை தரிசிக்க வேண்டும் என்று அந்த பகவானிடத்திலேயே பிரார்த்தித்துக் கொள்வோம்.